Good morning. Today new word is fermentation. Fermentation. அப்படின்னா என்ன அப்படின்னா ஒத்தடம். கொஞ்சம் வீக்கமாக இருக்கு, உடனே அம்மா என்ன சொல்லுவாங்க, போய் ஒத்தடம் கொடு, வீக்கம் தணியட்டும் அப்படிம்பாங்க. ஒத்தடத்துக்கு இங்கிலீஷில் என்ன அப்படின்னா ஃபெர்மெண்டேஷன். ஃபெர்மெண்டேஷன். இது நாலு சிலபிள் வேர்டுங்க. ஃப மென் ட ஷன், ஒத்தடம். ஒத்தடத்துக்கு இங்கிலீஷில் என்ன அப்படின்னா fermentation. Next word is aghast. அதாவது பேய் அரைஞ்ச மாதிரி இருக்கிறது, பயத்தில் அப்படியே உறைஞ்சு நிற்கிறது, அது எல்லாமே தான் நம்ம அகாஸ்ட் அப்படின்னு சொல்லி இங்கிலீஷில் சொல்லுவோம். இது எப்படி பண்ணணும் அப்படின்னா, இது எப்படி ஸ்ப்ளிட் பண்ணணும்னா ஆ காஸ்ட். இப்போ அகாஸ்ட் அப்படின்னா என்னன்னா பேய் அரைஞ்ச மாதிரி இருக்கு, பயத்தால் உறைஞ்சு நிற்கிற மாதிரி இருக்கு, இல்லை அதிர்ச்சியில் அப்படி என்ன பேசுறதுனே தெரியல, திக்குன்னு இருக்கு. அதுக்கெல்லாமே நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம்னா அகாஸ்ட். She was aghast. அவ வந்து ரொம்ப பயத்தில் வந்து உறைஞ்சு இருக்கிறா, அவளுக்கு என்ன செய்யறதுனே தெரியல, என்ன பேய் பார்த்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கணும்ல, அதுக்கு தான் இங்கிலீஷில் வந்து aghast. She was aghast. Let us see a few more words in next class. Thank you.